காலையில போன புருஷன் முன்னாடி இன்னும் ஆளை காணோம். கடத்தெருவே சுத்தி இருந்தா எங்க இருந்து வீட்டுக்கு வர்றது? அங்கேயே தான் சுத்த தோணும். போனோமா ஒரு ஜாமானை வாங்கினோமா வந்தோமான்னு இருக்கணும். பொழுதோடு தெரியணும்னு தெரிஞ்சா எப்படி வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பாக்குறது? எட்டி லட்சுமி, அந்த கடையில ஒரு சுடிதார் இருந்ததுல, அத நீ வாங்கி போட்டீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நான் எடுக்க சொல்றதுக்கு நீ தான் எடுக்க வேணாம் சொல்லிட்ட. ஆமா ஆமா, சுடிதார் போட வயசு தான் பாருங்க எனக்கு. பேண்ட் சட்டை போட்டுட்டு சுடிதார் போட படம் நல்லா இருக்கும். இந்த மனுஷன் ஏதோ பேசிட்டு வருவாரு. எட்டியா இப்ப என்ன, எல்லா மக்களும் தான் இப்போ சுடிதார் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நெட்டுவால பேரு ஊருக்கு பூரா சுத்திட்டு இருக்கா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு. அப்பேற்பட்ட ஊர்ல இருந்துட்டு சுடிதார் போட யோசிக்கிற. இந்த பிறந்த நாளுக்கு நான் உனக்கு சுடிதார் வாங்கி தருவேன். அதை போட்டுக்கிட்டு நீ ஊரெல்லாம் திரியணும், சரிதானா? சரி சரி, வாங்குறதா வாங்குறீங்க, நல்ல சுடிதாரா வாங்குறீங்க. ஆ அப்புறம் பேண்ட் ஷர்ட்டையும் வாங்கிட்டு வாங்க, போட்டு திரியிறேன். எடிய லட்சுமி, ஓ மனசுல நிறைய ஆசை இருக்கு போலக்கு. அட ஆமா, நானும் மாடர்ன் ட்ரெஸ் போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி சூஸ் பண்ணிட்டேன்னா நம்ம சுடிதார்னா போடக்கூடாது, பேண்ட் சட்டை தான் போடணும். அப்படிதான் நான் முடிவு பண்ணி பாத்துக்காங்க. எம்மா அன்னைக்கிளி, நீ பாட்டுக்கு விபரீத முடியா வந்துடாத. நீ பாட்டுக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு ஊருக்குள்ள சுத்தி இருந்தீன்னா சினிமாக்காரன் பார்த்து நல்ல ஹீரோயினியா இருக்கே, உன்னை தூக்கிட்டு போற சொல்லி தூக்கிட்டு போற போறாங்க. ஆத்தாடி, அப்படின்னா வேணாம். ஆமா ஆமா, சினிமாவுக்கு போய் நடிக்க வைக்க போறாங்க. ஆனா ஏங்க இப்படி காமெடி பண்றீங்க? பேசாம போங்க. எடி அன்னக்கிளி, எதுக்கு சிரிக்கிற? நீ பாக்கிறதுக்கு அப்படியே சின்ன குஷ்பு மாதிரி இருக்கு. உன்னை பார்த்தா எல்லாரும் நம்புவாங்க, சின்ன குஷ்புன்னு சொல்ல நம்பிடுவாங்க. அப்பேற்பட்ட ஹீரோயினை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்களா என்ன? என்னடி சொல்ல சொல்ல சிரிச்சுட்டே வர நீ? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா சிரிப்பு தானே வருது. நான் சிரிக்காம வேற என்ன செய்ய? ஐயோ ஐயோ. டாய் சுப்பிரமணி, என்ன ரோட்ல சிரிப்பு சத்தமும் கண்ணு சத்தமும் கக்கா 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 இங்க கேக்குது எனக்கு. தெருமுனையில நீங்க வரத்துக்கு சிரிப்பு அடங்கவே இல்ல போலக்கு. அப்படி என்ன ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு வரீங்க? ஏன் இப்ப சிரிக்கிறதுனால என்ன வந்துச்சா? லட்சுமி பேசாம இரு, நான் பேசிக்கிறேன். இல்ல இருங்க, தெருமுனையில வரும்போது கேட்டுச்சாமே. ஏன் நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சு பேசக்கூடாதா? அது காட்டி உங்க அம்மாவுக்கு பொறுக்காத. நான் பேசிக்கிறேன் அன்னைக்கு, நீ பேசாம இரு. சரி சரி, நீங்க சொல்லி நான் எதை கேட்காம இருந்திருக்கேன். ஏம்மா என்ன வீட்டுக்குள்ள வரும்போது ரகலையா வரும், வர வழியில சத்தம் போட்டுருக்கீங்களே என்னம்மா? ஏண்டா ஒரு பொம்பளை சிரிக்கிறது இப்ப ஏடா சிரிப்பா? அந்த தெருல இருந்து இந்த தெரு வரைக்கும் சத்தம் கேக்குது, இப்ப ஏடா சிரிப்பா? அவ சிரிப்ப பாரு, பொம்பளை மொகரியம். இங்க பாருங்க, நம்ம இப்போதான் டவுனுக்கு போயிட்டு வரோம். அத பார்த்ததும் உங்க அம்மாக்கு பொறுக்கல, அதனாலதான் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இப்படி ஆரம்பிக்கிறாங்க. எம்மா பஸ்ஸை விட்டு இறங்கி இங்க வீட்டு வர வரைக்கும் கம்முனா வர முடியும்? என்னத்தையாவது பேசிட்டு சிரிச்சு தான் வருவாங்க. இதனா ஒரு குத்தம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஏன் அமைதியா பேசாம வந்தா ஏதோ ஆயிட போதா என்ன? ஏன் ரோட்ல இருந்து இங்க வரைக்கும் கெட்ட கெட்ட கூட சிரிச்சு தான் வரணுமா?
பார்க்கணும்னு அசிங்கமா தெரிய மாட்டாங்க. இது ஒரு பொழப்பு. ஏங்க, நம்ம டவுனுக்கு போய் சிரிச்சிட்டு வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேலை எடுக்க போயிருக்கோம்ல, அதனால தான் உங்க அம்மா இப்படி ஆடிட்டு இருக்காங்க. நீ சேலை எடு, சட்டை எடு, என்னத்த வேணா எடு. நீ என்ன சேலை எடுக்கிற? நான் பொறாம பிடிச்சா திரியிறேன். ஏன் கிட்ட இல்ல சேலை சட்டையா என்ன? பீரோ திறந்து பாரு, கொட்டும் கொட்டுன்னு கொட்டும் சேலை. இது இருக்கிற சட்டைக்கும் நான் பொறாம படணும், நம்ம பொறாம பெரிய பொறாம. அப்புறம் வேற எதுக்கு இப்ப ஆடிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட தான் பீரோ திறந்தா சேலையும் சட்டையும் திறக்கிற மாதிரி கொட்டுற மாதிரி இருக்குதுல்ல, அப்புறம் என்ன? நான் போய் என் பிறந்த நாளுக்கு ஒரு சேலை எடுத்துட்டு சட்டை எடுத்துட்டு வந்தா இப்படி ஆட்டிட்டு இருக்கீங்க. எட்டிய லட்சுமி, நீ பேசாம இருமா, அம்மா எதையோ சொல்லிட்டு இருப்பாங்க. நீ சேலை எடுத்துட்டு உள்ள போ. ஏன் என் பிறந்த நாளுக்கு சேலை எடுக்க கூட என்கிட்ட காசு இல்லையா? இல்ல எனக்கு தகுதியா இல்லையா சொல்லுங்க. நான் ஒரு சேலை எடுத்துறதுக்கு அதை எடுத்துருவா இதை எடுத்துருவான்னு சொல்லிட்டு இருக்காங்க உங்க அம்மா. எடி லட்சுமி, அம்மா சேலை எடுக்கிறதுனா ஒன்றும் சொல்லல, நீ போ. இப்ப நீ எதுக்கு இதை பெரிய விஷயமா ஆக்கிட்டு இருக்க? இங்க பாருங்க மாமா, உங்க அம்மா பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது. உங்க அம்மா எதுக்காக எந்த விஷயத்துக்காக எப்படி கத்துவாங்கன்னு எனக்கு தான் முழுசா உங்க அம்மா பத்தி தெரியும். ஆள் இருக்கும் போது ஒரு பேச்சு, ஆள் இல்லாத போது ஒரு பேச்சு பேசுவாங்க உங்க அம்மா. இருக்கிறப்ப ஒரு நடிப்பு, இல்லாதப்போ ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு சொன்னாலும் புரியாது. எடியே, யார பத்தி நீ பேசுற? யார பார்த்து நீ நடிப்புக்காரின்ன? நீ தான் நடிப்புக்காரி, நீ நடிப்புக்காரி, உன் குடும்பமே நடிப்புக்காரிடி. உன் ஆத்தா அப்பா வீட்டுக்கு போற இல்ல, உங்களை எப்படிலாம் நடிக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க உனக்கு. அதனால தானே வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீ நடிப்பிச்சிட்டு இருக்க. அது நடிச்சிட்டு இல்ல, நடிச்சிட்டு இருக்க. ஆ அதான் அதான் நடிச்சு கொட்டிட்டு இருக்க என் மகன்கிட்ட. இந்த நடிப்புல அவனு விழுந்து போய் கிடக்குறான். எம்மா இப்ப என்ன நடிச்சு விழுந்து போய் கிடக்காங்க? சும்மா வார்த்தையை விட்டுட்டு இருக்காதீங்கம்மா, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். டேய் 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 போடா, தெரியும் ஊர்ல இல்லாத பொண்டாட்டி இப்பதான் வரைஞ்சு கட்டிட்டு வரான். அந்த கதையை தானே இருக்கு இந்த வீட்டு கதை. எம்மா லட்சுமி சொன்னப்ப கூட நம்பல, இப்பதான் நம்புறேன். நான் லட்சுமிக்கு சேலத்தை நல்லா இப்படி கடுப்பச்சு போட்டிருக்கீங்க. நீ எந்த நாய்க்கும் என்ன எடுத்து கொடு, எனக்கு என்ன? நான் என்ன கடுப்பச்சுட்டு போய் திரியிறேன்? நல்லா இருக்கே கதை, வரிஞ்சு கட்டிட்டு அப்படியே என்கிட்ட வைங்களே. இங்க பாருங்க, நாய் பேசுனீங்கன்னா நான் மரியாதை கெட்டு போயிடும் சொல்லிட்டேன். ஆமா, என்னது மரியாதை கெட்டு போயிடுமா? எடி, நாங்க என்ன உன் வீட்டு சோறுக்கா வந்தோம்? சோறுக்கு வந்தோம்ல குழம்புக்கு வந்தனா? இங்கே இருக்க பாருங்க, இங்கே இருக்க, வாய பாரு வாய. மரியாதை கெட்டு போயிடும் நீ. உனக்கு மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும். என் ஆத்தா அவன் பத்தி பேசினா கோபம் வரதான் செய்யும், கடுப்பு வரதான் செய்யும், நான் பேசதான் செய்வேன். என் வீட்டு குடும்பத்தை பத்தி பேசுறது உங்களுக்கு எதுவுமே ரைட்ஸ் கிடையாது சொல்லிட்டேன். ஆமா, ஏண்டி இவன் குடுக்குற இடத்துல தானே இப்படி பேசிட்டு இருக்க?
ஏண்டி இந்த தெருவுல என்னை பார்த்து பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த காலம் போய் நீ என்கிட்ட முறைச்சு பேசிட்டு இருக்க. ஆ? ஆமா ஆமா, இவங்க பெரிய வில்கேஸ் பேத்தி பேச வந்துட்டாங்க. இவங்கள பார்த்தா இந்த தெருவே பயப்படுமாமே. ஆளையும் சைஸையும் பாரு, சும்மா பஜாரு மாதிரி கத்திட்டு கிடந்தா இந்த ஊர்ல எல்லாம் பயந்து நடக்க மாட்டாங்க, எல்லாம் உங்களை வந்து மிதிப்பாங்க. இவகிட்ட எதுக்கு நம்ம வாயை கொடுத்து வாங்கி கடிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த நாய்கிட்ட போனா நம்ம தான் அசிங்கப்பட்டு வரணும், இந்த அசிங்கத்தை பார்க்கவும் வேணாம் கேட்கவும் வேணாம்னு ஒதுங்கி போயிருப்பாங்க. என்னடி வாய் ரொம்ப நீளமா போயிட்டு இருக்கு? நானும் பேச வேணாம் பேச வேணாம் அமைதியா இருந்தா ரொம்ப தான் பேசுற. இந்த கைய உடைக்கிறேன்டி, கை நீட்டியா பேசுற? ஐயோ என்ன பார்த்தா அம்மா இவ என்ன போட்டு கொல்றாளே, நான் என்ன செய்வேன்? எம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இருங்கம்மா, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்கம்மா. அப்புறம் எனக்கு கடுப்பு வந்துரும் சொல்லிட்டேன். லட்சுமி இப்ப விட போறீங்களா இல்லையா? லட்சுமி நீ ஏந்திரிடி, நீ ஏந்திச்சு வா, அவங்க என்ன பண்ணிறாங்க பாத்துருவோம். பாடி லட்சுமி. டேய் போடா, டேய் போடா. இப்பதான் பாசம் வருதான், பாசம். வருஷ கட்டி மக்களுக்கு வந்துட்டான். அடியே கிழவி, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. அவங்களே கீழே வெட்டி விடுறியாடி? இன்னைக்கு உன் கொண்ட முடிய நான் ஆயாம விட மாட்டேன்டி. இருக்குடி உனக்கு. அது வரைக்கும் ஒண்ணு இன்னைக்கு விட்டு வச்சாதானேடி. இன்னைக்கு நீ நீட்டின கைய நான் இன்னைக்கு உடைக்காம விட மாட்டேன்டி. தள்ளுடா அங்கிட்டு. வந்துட்டான். ஐயோ மாமா, நல்லா இழுத்துக்கிட்டாங்க நாலு அப்பா அப்பா அம்மா என்ன அங்க போய் உழுவுறீங்க? இந்த கிழவி முடிய புடிச்சு இழுத்து தார் தாருன்னு இழுத்துட்டு போகணும். உங்களுக்கும் சேர்த்து இந்த கிழவி என்ன பண்றது பாருங்க. அடியே இன்னைக்கு தெரியும் டி, யார் யார தள்ளி உட்காராங்கன்னு தெரியும் டி. இன்னைக்கு என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், வாய் ரொம்ப நீளுது. நான் போதும் சரி பாவம்னு சொல்லி விட்டா தலைமையில உட்காந்துக்கிறியா? இரு கிழவி, ஓ வாய் கிழிச்சு இன்னைக்கு தைக்காம விட மாட்டேன் கிழவி. அடியே குண்டுச்சி, என்னையாடி வாயை புள்ளி கிழிச்சு தப்புன்னு சொல்லுவ? இன்னைக்கு இருக்குடி உனக்கு. ஓ மூக்க புடிச்சு இன்னைக்கு மிளகாய வைக்கல, இன்னைக்கு என் பேர் பங்குச்சியடா. எம்மா தேவையில்லாம அவகிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காதீங்க. அவ இழுத்து போட்டு குத்துனாலா தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆமா, அதனால விட்டுருங்கம்மா. என்னடா என்ன, உன் பொண்டாட்டி கடிக்க தெரியும், எனக்கு கடிக்க தெரியும், நான் அவளை கடிச்சிருவேன். வயசாயிடுச்சுன்னு பார்த்துட்டு இருக்கியா? ஆஹா. ரெண்டு பேரும் இழுத்து போட்டு குத்துனா குறவை உருயிடுவ ராஸ்கல். யாரு குடல யாரு உருவான்னு பாத்துலாண்டி கிழவி. இன்னைக்கு உன்னோட குடல உருவி நான் இன்னைக்கு மாலையா போடல, என் பேர் லட்சுமி இல்லடி. அடியே நீ நல்ல ரோஷக்காரியா இருந்தீன்னா இன்னைக்கு என் குடல உருவி மாலையா போடுறி பாத்துடலாம். அதுக்குள்ள நான் உன் கொண்ட முடிய புடிச்சு அறுக்கல, என் பேரு பங்கு சீலம். எம்மா என் முடி, அடியே கிழவி என் முடிய விடுடி. போடி வாடின்னு எம்புட்டு கிளவி கிளவி பேசுற. இதுக்கு மேலேயும் உன்னை சும்மா விடலாமா?
மாமியான்னு ஒரு மரியாதை இல்லாம கொஞ்சம் கூட இல்லாம என் பேசிட்டு இருக்க இப்படி. வாடி லட்சுமி, இன்னைக்கு பாருடி உன் குடலை உருவி நான் மாலையா போடுறேன். எம்மா எம்மா, என் முடிய பிடிச்சிருக்கலாரே, நான் என்ன பண்றது? ஐயோ, நான் என்ன செய்வேன்? அடியே, நான் ஏன் தானே பாத்துக்கோடி, உன் மண்டையில இருக்க முடி எல்லாத்தையும் பிச்சிடுவேன். எம்மா, ஒழுங்கு மரியாதையா லட்சுமி முடிய விட்டுருங்க. பாவம் அவ வலியில துடிச்சிட்டு இருக்கா. அவ எந்த தானே வச்சுக்கோங்களேன், உங்க மண்டையில இருக்கிற ஒரு முடி கூட இருக்காது சொல்லிட்டா. ஆமா, ஒழுங்கு மரியாதை அவளை விட்டுருங்கம்மா, அவளை சொல்லிவிட்டேன். மரியாதை வேண்டுமா மரியாதையா? உன் பொண்டாட்டி பண்ணதுக்கு மரியாதை ஒரு கேடு. பிறந்த நாள் கொண்டாட, பிறந்த நாள் பாருடி, இன்னைக்கு கொண்டாட நம்ம பிறந்த நாள். என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். லட்சுமி முடிய புடிச்சிட்டு இருக்கு, இழுத்துட்டு இருக்கீங்க. பாவம் புள்ள வலியில துடிச்சிட்டு இருக்கா. அம்மானு கூட பார்க்க மாட்டாங்க உங்களை. ஐயோ, இந்த ஊர்ல யாருமே இல்லையா இதை கேக்குறதுக்கு? பொண்டாட்டி எடுத்துக்கிட்டு பெத்த அம்மாவே இப்ப புடிச்சு தள்ளி விடுறானே. எடி லட்சுமி, முடியில ஒரு வலிக்கல இல்ல? ஒன்னும் பிரச்சனை இல்ல மாமா. ஆனா மாமா, இன்னைக்கு அந்த கிழவியோட முதுகெலும்ப உடைச்சு நான் சூப்புக்கே மூட மாட்டேன். அடியே கிழவி, போசடி குடுக்கிற போசு, இருடி உன் முதுகு எலும்ப உடைச்சி சூப்பு கேண்டி. இந்த ஊர்ல என்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லையே. இந்த புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து என்னை இப்படி மிதிக்கிறாங்களே. ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து குத்து குத்து குத்துறாங்களே என்ன. இந்த ஊர்ல ஒரு நாதி கூட இல்லையே என்ன வந்து பாக்கிறதுக்கு. ஐயோ அம்மா, நான் என்ன பண்ணுவேன்? பேசுறது எல்லாத்தையும் பேசிட்டு ஊர்ல ஆள் இல்ல சொல்லிட்டீங்களா? ஆள் வரட்டும், நான் இன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்றேன் பாரு. எடிய லட்சுமி, உன்னோட உன் வயசுல மூத்தவங்க, காலு நீட்டிட்டு இருக்க, காலு ஏறி ஒழுங்கா ஒழுங்கா உள்ள போ. ஆ சரிங்க மாமா. எம்மா முதல்ல ஏந்திரிங்க. போசு குத்துறதுனா போதும், முதல்ல ஏந்திரிங்க. நீங்க தான் முதல்ல லட்சுமி இழுத்து போட்டு குத்துனீங்க, இப்ப அவ குத்திடா. நான் தான் அப்பயே படிச்சு படிச்சு சொன்னேன், அடிச்ச தாங்க முடியாது சொன்னேன், கேட்கல. லட்சுமி சும்மா தட்டி விட்டா நீங்க கீழே வந்துட்டீங்க. ரொம்ப சீன போடாதீங்க, முதல்ல ஏந்திரிங்க. இப்ப நீங்க ஏந்திரிங்களா நான் உள்ள போவா? எப்பா என்னம்மா நடிக்கிற, நீ போப்பா, நான் ஏந்திக்கிறேன். நானே ஏது நான் நடிக்கிறேனா? சரி ஏந்திக்கலாம் போங்க, நான் போறேன்.